ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றான நாகேஸ்வர் ஜோதிர்லிங்க கோயிலை பற்றி இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. நாகேஸ்வரர் கோவில் அல்லது நாகநாதர் கோவில் என்று அழைக்கப்படும் ஆலயம் துவாரகைக்கு அருகே அமைந்திருக்கிறது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் சிவபெருமான் பக்தர்களின் இன்னல்களை நீக்குவதற்காக ஆலயங்களில் லிங்க வடிவில் வீற்றிருந்து அருள் புரிகிறார். லிங்க வடிவங்களில் ஜோதிர்லிங்கம் என்பவை சிறப்பு வாய்ந்தவை. இந்தியா முழுவதும் 12 ஜோதிர்லிங்க திருத்தலங்கள் உள்ளன. 12 ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கமே முதன்மையானது என்று சொல்கிறார்கள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். சிவபெருமான் தன்னை திருவாதிரை நாளில் ஜோதிர்லிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக புராணங்கள் சொல்கின்றன. இதனால் திருவாதிரை நாள் ஜோதிர்லிங்கத்தை வணங்குவதற்கு உரிய சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. இங்கு அருளும் இறைவனின் பெயர் நாகநாதர், இறைவியின் பெயர் நாகேஸ்வரி என்பதாகும். இந்த ஆலயத்தை பற்றிய சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கதை ஒன்று. சுப்ரியா என்னும் சிவபக்தையை தாருகா என்ற அசுரன் பிடித்துச் சென்றான். அவளை தாருகாவனம் என்ற இடத்தில் மேலும் பலருடன் சேர்த்து அடைத்து வைத்திருந்தான். பாம்புகளின் நகரமாக விளங்கிய அந்த இடத்திற்கு தாருகாசுரன் தான் மன்னனாக இருந்தான். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சுப்ரியா சிவபெருமானை நினைத்து அவரது மந்திரங்களை உச்சரித்தாள். மேலும் அங்கிருந்தவர்களையும் சிவனின் மந்திரங்களை உச்சரித்து வணங்கும்படி செய்தார். இதையடுத்து அங்கு தோன்றிய சிவபெருமான் தாருகாசுரனை கொன்று அங்கிருந்த கைதிகள் அனைவரையும் விடுவித்தார். அவரே இந்த ஆலயத்தில் ஜோதிர்லிங்கமாக இருப்பதாக பக்தர்களின் நம்பிக்கை. தாருகாசுரன் இறக்கும் முன்பாக இந்த இடம் தன்னுடைய பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். அதன்படி நாகர்களின் அரசனாக விளங்கிய அவனது பெயராலேயே நாகநாத் என்று இந்த இடம் வழங்கப்படுகிறது. ஆலயமும் நாகநாதர் கோவில் என்று பெயர் பெற்றுள்ளது. இக்கோயிலில் வழிபாடு செய்வதன் மூலம் பாம்புகள் மற்றும் விஷங்களால் ஏற்படும் ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
சந்திரகிரகணம் முடிஞ்சு கழுவி விடுறாங்களா?
தாம் விழித்தது சடியாம் கழலது கண்ட விடுவது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கமிழ்ந்து ஆடியும் அலறியும் பாடியும் கதறியும் கொடியும் பேரையும் கொண்ட
No!
போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி நதியே உடனே நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே அடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி ஐவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் கெடிய இறைவா போற்றி மூவே சுற்றம் புறநரு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்ந்திறந்த ஒருவ போற்றி அருமை தெளிய அழகே போற்றி அருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னை ஒருவன் நாக்கி இருங்கடல் வெந்நீர் வைத்த சேவக போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அறிவில ஆனந்த மாறி போற்றி அனைவரும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் பிறந்த முதல்வா போற்றி மானே நோக்கி மணலா போற்றி வானக கமல தாயே போற்றி மாறிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி நீரிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டி ஐயாறு அதனில் சைவன் ஆகி துருத்தி தன்னில் அருத்தியொடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் Nageswar ஜோதிர்லிங்க வரலாற்றை கண்டும் கேட்டும் அறிந்த அனைவருக்கும் நாகேஸ்வரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.